Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். திருமாவளவன் தொடர்ந்து பேசிட்டு இருக்கக்கூடிய செய்திகளும் பாட்டாளி மக்கள் கட்சியில பொதுக்குழு அப்படின்னு எம்எல்ஏக்களுக்கு வரக்கூடிய அலர்ஜியும் பெரிய பேசு பொருளாக இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. என்ன இதுக்கு பின்னாடி இருக்குன்னு சில தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம அண்ணன் திருமலை அவரோடு பேசலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் கோபால்.
நம்ம நேத்துக்கும் பேசியிருந்தோம், திருமாவளவன் திமுக மேடைகளில் சாடிக்கிட்டே இல்லை நாங்கள் அந்த கூட்டணியில தான் இருக்கோம் இருப்போம்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ அவருடைய ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் இன்னும் மெருகே இருக்கு. அதுவும் இப்போ மதுரையிலெல்லாம் அவருடைய கட்சி கொடிகளை நாட்டுறதுக்கு அனுமதி இல்லை, அது உயர்நீதிமன்ற உத்தரவின்படி தான். ஆனாலும் தங்கள் கட்சியினுடைய கொடியை தான் நிறைய அகற்றுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இதுவரைக்கும் தொண்டர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ திருமாவளவனே அதிகமா பேசுறாரு, அது எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஏற்கனவே இந்த திருச்சி பேரணியிலேயே வந்து போலீஸ் அனுமதி இல்லை, ரொம்ப சிரமப்பட்டு தான் வாங்கினோம், இத்தனைக்கு நம்ம ஆளுங்கட்சி கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்லாம் திருமாவளவன் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார்.
ஆமா,
இதை தொடர்ந்து தான் இந்த மதுரை கூட்டத்தில் பேசும்போதும் அவர் சொல்லியிருக்கிற இந்த விஷயம், அதாவது கட்சி கொடி கம்பங்களில் அகற்றணுன்றது நீதிமன்ற உத்தரவு, அந்தந்த மாவட்ட நிர்வாகம் அதை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
உத்தரவு
ஆனால் இவர் சொல்கிறது என்னென்னா, மற்ற கட்சி கொடி கம்பங்களை அகற்றுவதில் காட்டும் ஆர்வத்தை விட அதிகமாக நம்ம கட்சியுடைய கொடி கம்பங்கள் தான் அகற்றப்படுகிறது.
இல்ல. இது எதை வச்சு சொல்றேன்? நானே ஒரு சாதாரணமா கேட்கிறேன். கம்யூனிஸ்ட் கொடிகளையும் அகற்றுறாங்க, மற்ற கட்சிகளையும் அகற்றுறாங்க.
இல்லை, அவர் இல்லை அதிகமாக அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை, நிர்வாகிகள் சொல்ற தகவல் தானே இருக்கும்.
இவர் என்ன ரேஷியோ வச்சிருக்காரு? அப்படி டேட்டா இருக்கா? இவர்கிட்ட டேட்டா இருக்கா?
இப்போ அந்த ஒரு பகுதியில் வந்து ஒரு சில நேரங்களில் வேற கட்சி கொடி கம்பங்கள் அகற்றப்படாமல் விட்டிருக்கலாம். விசிகாவுடைய கொடி கம்பம் அகற்றப்பட்டிருக்கிறது நிர்வாகிகளோ கட்சி தொண்டர்களோ சொல்லலாம், அண்ணா நம்ம கட்சி கொடி கம்பமாக பார்த்து எடுக்கிறாங்க, அந்த கட்சி கொடி கம்பம் இருக்குது அதை விட்டுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்கலாம். இந்த தகவல்கள்லாம் ஒரு கட்சி தலைமைக்கு வரதானே செய்யும்.
இல்ல, ஆதாரபூர்வமா ஒரே இடத்துல கம்யூனிஸ்ட் கட்சி கொடி இருக்கு, அடுத்து vck கொடி இருக்கு, பாஜக கொடி இருக்கு.
இல்லை
விசிகாவுடையதை மட்டும் அகற்றினாங்கன்னு இவங்களால ஆதாரபூர்வமா சொல்ல முடியுமா?
இல்லை கட்சி கொடி கம்பம்ன்றது வந்து நம்ம ஒரு ஏதோ ஒரு நகரில் ஒரு 10 இடம் அப்படின்னு கிடையாதுல்ல. உங்களுக்கு தெருவுக்கு தெருவு நிறைய இடங்கள் இருக்கும். அதில் ஆதாரம்னு எடுத்து ஒவ்வொன்றா வீடியோ போட்டு மதுரையில் 540 இடங்களில் வைத்திருந்தோம், அதில் வந்து 520 இடங்கள்ல எடுத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்றதுக்கான வசதி இல்லை. கட்சி நிர்வாகிகள் சொல்லியிருப்பாங்க, அந்த தகவல் வந்திருக்கும், அதன் அடிப்படையில் தங்களுடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துறாரு.
அதை வெரிஃபை பண்ணாம ஒரு கூட்டணி கட்சிய இப்படி
இல்லை வெரிஃபைன்றது இல்லை, இருக்கிற தகவல் வந்திருக்கிறது ஒரு ஆதங்கத்தை நம்ம கட்சி கொடி கம்பத்தை அதிகமாக அகற்றுறாங்கன்னாக்கா மற்றவங்களுக்கு கொடுக்குற அந்த ப்ரையாரிட்டி நமக்கு கொடுக்கலையே அப்படின்ற அந்த ஆதங்கமா இருக்கலாம்.
இந்த ஆதங்கத்தை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் தெரியுமா? இது சாதாரணமா பேசினா பரவாயில்ல. வைகை செல்வன் சந்திக்கிறாரு, அதுக்கப்புறம் நாங்க அரசியல் பேசல.
இல்லை, அது வைகை செல்வன் சந்திச்சதுக்கு தான் திருமாவளவன் அன்னைக்கே அதை சொல்லியிருந்தார், இதில் நாங்கள் அரசியலே பேசலன்னு சொன்னார். ஆனால் அரசியல் பேசியதாக ஒரு பொருள்படும்படி கருத்தை வெளியிட்டது வந்து வைகை செல்வன் தான். இப்போ அதுக்கு தான் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இவர் வந்து ஓட்டை விழுந்திருக்கிறது திமுக கூட்டணிகள்னு வைகை செல்வன் சொன்னார். உங்கள் கண்ணில் பார்வையில் தான் ஓட்டை விழுந்திருக்குதுன்னு RS Bharathi சொல்கிறார். நீங்கள் போய் நல்லா கண்டாக்டரை பாருங்க அப்படின்றாரு. விசிகாவுடைய வன்னியரசு வந்து என்ன சொல்கிறாரு, ஓட்டையும் இல்லை உடசலும் இல்லை அப்படின்னு அவங்க பதில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி திருமாவளவன் மதுரையில் பேசியிருக்கிற விஷயம், சரி இவ்வளோலாம் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்துட்டு ஏன் பொறுத்து கொண்டு போறீங்கன்னு கேட்கலாம். நம்ம சகிப்புத்தன்மை வேணும், தெரிவு வேணும், பொறுமை வேணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்மளை ஆதரிக்கிறவர்கள் யார், எதிர்க்கிறவர்கள் யாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இதுக்கு இடையில திருமாவளவன்
பாஜகவோடையும் பாமகவோடையும் நம்மளால் போக முடியாது. அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம். பிரச்சனை இல்லை, அங்கே பாஜக இருக்கிறது அப்படின்றாரு. அப்போ பாஜக இருப்பது தான் அதிமுகவுக்கு செல்வதற்கு திருமாவளவனுக்கு ஒரு தடையாக இருக்கிறது என்பதை அவருடைய பேச்சிலிருந்து நம்மளால் தெரிவித்துக் கொள்ள முடியுது.
இங்கதான் இருக்கு. இப்ப RS Bharathi என்ன சொல்றாரு, எங்கள்கிட்ட ஓட்டையும் இல்ல உடசலும் இல்லைங்கிறாரு. இங்க வைகை செல்வன் சந்திக்க போறாரு. சந்தித்த பிறகு மதுரையில சொல்றாரு, எங்களுக்கு அதிமுக கூட போறதுல ஒரு பிரச்சனையும் இல்ல, பாஜக ஒருவேளை அதிமுக இல்லைன்னா அதிமுக போறதுக்கு நாங்க ரெடி அப்படிங்கிற வார்த்தையை தானே அவர் மையப்படுத்துறாரு. அப்போ RS Bharathi சொன்னதுல விஷயம் இல்லாம போயிடுச்சே.
இல்லை, அதாவது இப்போ என்னன்னா சிக்கல் என்னன்னா, வைகை செல்வன் ஏன் அப்படி வார்த்தையை பயன்படுத்தினார், திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்திருக்குன்னு ஏன் அவர் சொன்னார் அப்படின்றது இருக்கு.
We are ready. அல்ல அண்ணே
ஆனால் இதை வந்து கருத்து தெரிவிக்க வேண்டியவர்கள் ரெண்டு பேர், ஒன்று திருமாவளவன், இன்னொன்று வைகை செல்வன். திருமாவளவன் மறுக்கிறார், வைகை செல்வன் இப்படி ஒரு கருத்தை சொல்றாரு.
இல்ல மறுக்கட்டும்னு. ஆனா திருமாவளவன் இப்ப சொல்றாருல, எங்கள்கிட்ட அதிமுகவுக்கு போறதுல எந்த சிக்கலும் இல்ல, பாஜக இருக்கு, அப்போ நாங்க இங்க இன்டாக்டா இல்ல, எங்களுக்கு ஒருவேளை பாஜக இல்லைன்னா we are ready for ADMKங்கிறத அவர் சொல்லிட்டார்ல.
இல்லை, அது
இதை விடவும் தெளிவா திருமாவளவன் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, அதாவது ஒரு கூட்டணி கட்சிக்குள்ள அங்கம் வகிக்கும் போது நிர்வாக ரீதியான சில சிக்கல்கள் இருக்கலாம். அதில் எப்படி நடந்துக்கிறாங்க அதை கண்டிக்கணுன்ற எல்லா கூட்டணி கட்சிகளிலுமே ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தான் செய்யும். அது அவர்களுக்குரிய அந்த வார்த்தைகளை பயன்படுத்த தான் செய்வாங்க. ஆனால் இது தேர்தல் நேரம் என்பதால் திருமாவளவன் பேசுகிறன்ற பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த கூட்டணி கணக்கு அப்படின்றதுல முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு அதிருப்தியோட திருமாவளவன் பயணித்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது மட்டும் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிய விஷயமா இருக்குது. இதையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய இடத்துல திமுக இறங்கி ஒருவேளை விசிகாவுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறத நம்ம தீர்த்தணும், என்ன நடக்குது போலீஸில் அப்படின்றதெல்லாம் ஒரு வேளை அவர்கள் அந்த முன்னெடுப்புகளை கொண்டு போனால்.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல. நான் இன்னொரு செய்தி சொல்றேன்.
ஆமாம்,
இப்போ நீங்க ஒரு பேட்டி கொடுத்தீங்க, இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதாவது திமுக கூட்டணியில பாமக வந்தால் நாங்கள் அங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை திருமாவளவன் கொடுக்கிறாரு. ஏன் கொடுக்கிறாரு அப்படின்னா, இங்க ஏதோ பாமக மூவ் பண்ணுதோ அப்படிங்கிற இல்லைன்னா அவர் சொல்லணும் தேவை. இவ்வளவு வெர்பலா நாங்க இன்டாக்டா இருக்கோம்னு சொல்லும் போது திமுக கூட்டணியில பாமக வந்தா நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு ஏன் திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இங்க ஏதோ பாமக மூவ் பண்ணுது.
இல்லை, அது பாமக மூவ் பண்ணி இருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆனால் பாமக இப்போ மூவ் பண்ணலன்ற விஷயம் அன்புமணி பேச்சிலிருந்து அது வெளிப்படுது. திமுக தலைமை தான் காரணம் தந்தைக்கும் தனக்குமான பிரச்சனைக்குன்ற அந்த கோணத்தை அன்புமணி வைக்கிறார். அப்புறம் திமுக அரசை எதிர்த்து நடைபயணம் அப்படின்றாரு. ஸோ திமுக பக்கம் அன்புமணி இல்லைன்றது உறுதியாகிறது. ராமதாஸ் என்ன முடிவெடுப்பார்? ஒருவேளை ரெண்டு பேருமே தனித்தனியாக இரு துருவங்களாக செயல்படுவார்களா அப்படின்றது தெரியல. அப்படி ஒருவேளை இருந்தால் ஒரு திமுக பக்கம் ராமதாஸ் போவாரா? ஏன்னா அன்புமணி அந்த கருத்துக்கு ராமதாஸ் மறுப்பு தெரிவிக்கிறார், திமுக காரணம் இல்லைன்றார். ஓ, அதனால அவர் ஒரு சாஃப்ட் பெடல் எடுக்கிறாரா திமுக?
காரணம் இல்லைங்கிறார். திமுகவும் காரணம் இல்ல, பாஜகவும் காரணம் இல்லைங்கிறாரு.
அதனால திமுக ஒரு சாஃப்ட் பெடல் இருக்கிறாரா ராமதாஸ் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம். ஆனால் இதையெல்லாம் மீறி அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இப்போ 2 எம்எல்ஏக்கள் வந்து போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கிறாங்க.
பொதுக்குழு அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இவர் அப்பா கிட்ட சண்டையை வச்சுட்டு நான் மீட்க போறேன், தமிழ்நாட்டை மீட்க போறேன்னு இந்த அரசுக்கு எதிராக மாவட்டந்தோறும் போறேன், நடைப்பயணம் போறேன்னாரு. அதுக்கு துவக்கமா மாவட்டந்தோறும் பொதுக்குழு அப்படின்னு சொல்லிட்டு நானே கலந்துக்கிறேன்
இல்லை, அதாவது பொதுக்குழு கூட்டும் அதிகாரம் எனக்கு தான் அப்படின்னு ராமதாஸ் சொல்லிட்டாரு. இவர் அதுக்கு பதிலாக என்ன பண்றாரு, மாவட்டங்களில் பொதுக்குழுன்னு வச்சுக்கிட்டு இவர் நடத்தி போயிட்டு இருக்கிறாரு. அதுல இப்போ சேலம், அந்த தருமபுரி இந்த பகுதிகளெல்லாம் பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு இருக்குது.
கூட்டணும். ஆமா,
இதுல போய் கலந்துக்கணும். அப்பாவை எதிர்த்துக்கிட்டு மகன் நடத்துகிற பொதுக்குழு கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டா அப்பா என்ன நினச்சிக்குவாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருந்திருக்கலாம். சரி, இதெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ கேஸு, போலீஸ் விசாரணை இப்படிலாம் வந்தால் நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு பாணியை கட்சி தலைவருக்குள்ளே ரெண்டாக பிரிஞ்சு இருக்கிறதுனால இதில் யார் பக்கம்னு இல்லாமல் நடுநிலைமையாக வச்சுக்கணும், இல்லை நம்ம சிக்கல்லேருந்து தப்பிச்சுக்கணுன்றதுக்காக போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டாங்கன்னு ஒரு தகவலை சொல்கிறாங்க.
இல்ல நீங்க அப்படிதான் சொல்றீங்களா? ஏன்னா அருள் எம்எல்ஏ அப்பாவு, சபாநாயகர் அப்பாவுவை பார்த்துட்டு வர வழியில தான் நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லி அட்மிட் ஆயிருக்காரு. இது ஒரு இயற்கையா இருந்த மாதிரி இருக்கு, அது ஒரு பக்கம். ஆனா இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் சந்திக்காத ஜி.கே. மணிக்கே, ஜி.கே. மணி என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு உங்க குடும்பம், இந்த கட்சிக்காரங்க யார்ட்டும் இல்லாத கண் தெரியாத இடத்துக்கு போகணும், இல்லைன்னா நானே என்ன பண்ணிடணும் போயிடணும்னு. அவருக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி அது நேச்சுரலாகவும் இருக்கலாம், இல்லை அரசியல், ஆமாம், அரசியல் நடத்துகிற அந்த இந்த விஷயத்துக்காகவும் சொல்லலாம்.
கோயின்சிடென்டாவா இருக்கலாம்.
ஆனால் எப்படின்னு தெரியாது இந்த இந்த விஷயத்தில். ஏன்னா உடல்நிலை விஷயத்தில் நம்ம வந்து அதை அப்படி எடுத்துக்க முடியாது நம்ம.
இல்லை, நான் யாரையும், ஆனா சமூக வலைதளங்கள்ல போடுறதை நான் சொல்றேன்.
ஆனால் வெளிப்படையாக வந்து பேசிக்க கொள்ளக்கூடிய விமர்சனங்களாக எழக்கூடிய விஷயங்கள் இந்த ரெண்டு பேருக்கும் பற்றி இருக்கனால இந்த சண்டை காரணமாக தான் இப்படின்ற தகவலை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் விஜய் பக்கம் வந்து ஒரு பெரிய கீழடி விஷயத்தில் அவர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு.
ஆமா,
அதாவது தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு, இதை யார் மறைக்க முற்பட்டாலும் அது நிற்காது.
சிதைக்க
அவர்களுக்கு ஆதரவாக யார் செயல்பட்டாலும் அவர்கள் வந்து மக்களிடத்துல வெளிப்பட்டுருவாங்க, அது வந்து துரோக செயல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது அவர் யாரை மையப்படுத்தி சொல்கிறாருன்னு தெரியல.
அது பாசிசத்தை
ஒருவேளை அதிமுக பாஜகவோட கூட்டணி இருக்குது அப்படின்ற வச்சுக்கிட்டு சொல்கிறாரான்னு தெரியல. ஆனால் அதிமுகவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்பி உதயகுமார் கீழடி விவகாரத்தில் அந்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டு அறிவிக்கவில்லை என்றால் முதல் குரலாக எங்கள் குரல் தான் எதிர்ப்பு குரல் இருக்கும் அப்படின்னு இருக்காரு.
நிதி இன்னும் சொல்லியிருக்கார். திமுக கூட அவங்க ஆட்சியில குறைவான தொகை தான், 55 லட்சம் தான், ஆனால் எங்களுடைய ஆட்சியில தான் நிறைய தொகை ஒதுக்கணும் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு.
ஆமாம், கீழடி விவகாரத்தில் நாங்களும் போர்க்குரல் எழுப்புவோன்ற ரேஞ்சில் ஆர்பி உதயகுமார் பேசியிருக்கிறாரு.
இதை ஒரு பக்கம் வைங்கன்னு.
இதெல்லாம் போனாக்க இன்னொரு சிக்கல் வந்து என்ன இருக்குன்னா, உயர்நிலை மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் விஜய்,
ஆமா ஆமா, விஜய சந்திச்சாங்க. அந்த நிகழ்ச்சி எப்படி நடந்து பாத்தீங்களா? ஒரு அமைச்சரவை கூட்டம் இருந்த மாதிரி ஹைஃபையான ஏசி ஹால்குள்ள நீங்க இதுவரைக்கும் இந்த கலந்துரையாடல் கூட்டம் பிரதம மந்திரி இவ்வளவு அழகா நடத்தியிருப்பாரான்னு தெரியாது, அந்த அளவுக்கு விஷுவலைசேஷன் பண்ணி அந்த கூட்டத்தை நடத்துனாங்க. இன்னும் சொல்ல போனா ஆதவ் அர்ஜுனா தான் அப்படி ஒண்ணு பண்ணியிருப்பார் அப்படின்னு பெருசா பேசப்பட்டுச்சு. அந்த கூட்டத்துல கலந்து கொண்டு இந்த கோரிக்கை வைத்தார்கள் அந்த ஆசிரியர்கள், அவங்கெல்லாம் எங்க சங்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் வந்துச்சு. அதை நிராகரிக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. அதானே சொல்ல வரீங்க
ஆமாம், அவர் மாயவன் என்னன்னா தினமலர் நாளிதழுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டியில் அவர் சொல்கிறது என்னென்னா, எங்களுக்கு சங்கத்தின் விதிமுறைகளை மீறி செயல்பட்ட சிலர் எங்கள் சங்கத்து மீது வந்து ஒரு அவதூறு பேசுகிறாங்க. இந்த சங்கத்தை உடைக்கும் வேலையை வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh செய்கிறாரு. ஏன்னா நாங்கள் வந்து விஜயை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை சொன்னோம். இந்த கோரிக்கையை நீங்கள் அரசாங்கத்திட்ட தானே சொல்லணும், ஏன் விஜய்கிட்ட போனாங்க அப்படின்னு இப்படி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிறாங்க. நாங்கள் அரசாங்கத்திட்ட பலமுறை கோரிக்கை வைத்து விட்டோம். அவங்க கோரிக்கை என்ன, அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய முறை திட்டம் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் 25 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர், இந்த மாதிரி சில கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் திமுக அரசாங்கம் எப்பவுமே திமுக அரசாங்கம்ன்றது வந்து ஆசிரியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியதான் இருக்குன்றது தான் அவங்களுடைய எண்ணம். அவங்களும் ஆதரவு வந்து திமுகவுக்கு தான் கொடுப்பாங்க. இது தொடக்க காலத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு அது மாறுபடுது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தெரிகிறதுனால இந்த சங்கத்தை உடைக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார் மாயவன் சொல்கிறார்.
மாயவன்?
விஜய் அவங்க ஏன் பார்த்தாங்கன்றதே ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் விஜயை பார்க்கறதுனால என்ன தெரியுதுன்னா, விஜய் அடுத்த ஒரு பிம்பமோ. ஏன்னா பொதுவாகவே எதிர்கட்சிகள் இப்போ அதிமுக ஆட்சியில் இருந்துச்சுன்னா திமுக அந்த போராட்ட களத்துக்கு போகும்.
ஆனா ஒண்ணு
இந்த போராட்டத்தில் ஈடுபவர்கள் திமுகவை சந்திப்பாங்க. ஏன்னா அடுத்த தடவை ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் வருவாங்க.
வந்துட்டீங்க.
இப்போ விஜய்கிட்ட ஏன் போனாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையினால தான் இப்படி ஒரு சிக்கல் வந்து நிற்குது.
ஏன்னு நான் சொல்லவா, விஜய் பரந்தூருக்கு போனா பயப்படுறாங்க. விஜய் நாளைக்கு வேங்க வயலுக்கு போறாங்கன்னு சொன்னா ஒரு 3-4 வருஷமா முடிவே கிடைக்காத கண்டுபிடிப்புகள்லாம் உடனே வேங்க வயல்ல உங்களுக்கு தெரியும், இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் அப்பதான் வருது. அப்ப விஜயை கண்டு இந்த அரசு பயப்படுகிறது, அஞ்சுகிறது. அதனாலதான் சரி நம்ம வேற யார்ட்டையும் சொல்லி பிரயோஜனம் இல்லை, எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லிட்டோம், சீமான்ட்ட சொல்லிட்டோம், ஆனா விஜய்கிட்ட சொன்னா நடக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட விஜயை சந்திச்சோன்னா அது பேசுபொருளா மாறிடுச்சு இல்ல, சங்கமே உடையிற அளவுக்கு உருவாயிடுச்சு இல்ல.
இல்லை, எப்பயுமே இந்த சங்கங்களில் வந்து மாறுபட்ட கருத்துக்கள் இருந்ததுன்னா அது மாதிரியான நிகழ்வுலாம் இருக்கும். கடந்த காலங்கள்லேயே பார்த்திங்கன்னா திமுக ஆட்சியில் வணிகர் சங்கம் இரண்டாக இது பண்ணுச்சு. அதாவது தா வெள்ளையன் ஒரு பக்கம், விக்ரமராஜா அப்படின்னு.
விக்ரமராஜா வெள்ளையன்.
அதுக்கப்புறம் விக்ரமராஜா சங்கம் தான் பெரிய வலுவாக இருந்தது. வெள்ளையன் சமீபத்தில் மறைந்துட்டார். அவர் இருக்கிற காலம் வரைக்கும் கூட அந்த சங்கம் பெருசாக திருப்பி அந்த பழைய நிலைக்கு வர முடியல. அது மாதிரி சங்கங்கள் எப்பயுமே ஒரு உள்ளுக்குள்ள
அப்ப விஜயை சந்தித்த சங்கம்ங்கிறது வலுப்பெறும் அப்படிங்கிறீங்க இல்ல நீங்க?
விஜயை சந்தித்த சங்கம் வலுப்பெறுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆளும் தரப்புல விக்ரமராஜா வந்து திமுகவை ஆதரித்தார், அதனால அவர் வலுப்பெற்று நின்னார்.
ஆமா, திமுக எதிர்கட்சியா இருக்கும் போதே
இல்லை, ஆளுங்கட்சியா இருக்கும்போது தான், திமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது தான் விக்ரமராஜா சங்கத்தை புதிதாக தொடங்கி வருகிறார்.
உருவா.
அது எல்லா காலத்துலையுமே ஆட்சியாளர்கள் இருக்கும்போது இந்த சங்கங்கள்ல சில பிரச்சனைகள் இருக்கும். சங்கங்கள் அதுலேருந்து கருத்து வேறுபாடுகளை தனியாக பிரித்து ஒரு சங்கத்தை தொடங்குவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிகழ்வு தான். விஜயை பார்த்ததுனால் அந்த சங்கத்துக்கு ஏற்பட்டிருக்க பிரச்சனை இது. ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்னன்னா, ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் ஒரு 11 ஆண்டுகளுக்கு முன்னர் 2014 ராஜஸ்தான் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களாக இருக்கும்போது அந்த மாணவர் சங்கத்தின் சார்பில் ஒரு சாலை மறியல் நடந்திருக்குது. அதில் 9 பேர் மீது வழக்கு பதிவு. அந்த 9 பேர் வழக்கு பதிவில் இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்குது அங்கே இருக்க மேஜிஸ்ட்ரேட்டு. என்னென்னா, இந்த 9 பேருக்கும் ஓராண்டு சிறை தண்டனை, 3200 ரூபா அபராதம் அப்படின்னு சொல்லி. இப்போ 11 வருஷத்துக்கு அப்புறம் அந்த மாணவர் சங்கத்தில் இருந்ததில் 2 பேர், முகேஷ் பாக்கர்னு ஒருத்தர், மணிஷ் யாதவ்னு இன்னொருத்தர். இந்த 2 பேரும் இப்போ காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏவாக இருக்கிறாங்க.
ஓ, 11 ஆண்டுகளுக்கெல்லாம் எம்எல்ஏ ஆயிட்டாங்க 2 பேரு.
11 எம்எல்ஏ ஆகிட்டாங்க. இந்த 2 எம்எல்ஏக்களும் அந்த தண்டனைக்கு உட்பட்ட நபர்களாக இருக்கிறாங்க. 11 ஆண்டு கழிச்சு ஒரு சாலை மறியலுக்கான தண்டனை இப்போ வந்திருக்குது.
சரி,
ஸோ இதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். என்னன்னா, சாலை மறியல்னு அப்போ இருக்கிற கேஸில் போட்டிருக்கிறது சாதாரணமாக நினச்சி விட்டுருப்பாங்க.
ஒரு 5062 போடுவாங்க.
ஆமாம், இது ஒன்றும் பெருசாக வந்திருக்காதுன்னு நினச்சி விட்டுருப்பாங்க. அது 11 வருஷம் கழிச்சு அவங்க எம்எல்ஏவாக இருக்கும்போது இப்படி வந்து நிற்கிது இல்லை. என்னன்னா, பதவிக்கு பெரிய ஆபத்து வருமான்றது தெரியல. ஏன்னா 2 வருஷம் தண்டனை இருந்தால் தான் வரும்.
ஆமா, மேல தண்டனை
இது ஓராண்டு தண்டனைன்றதுனால பதவிக்கான சிக்கல் இல்லை. இருந்தாலும் அரசியல்வாதிகளாவோ இல்லை அரசியலுக்கு வரப்போகிறோன்ற எண்ணம் இருந்தாலோ இந்த மாதிரி சின்ன சின்ன கேஸ்களை அப்பயே அவங்க சரி பண்ணியிருக்கணும் அப்படின்றத இருக்கணும்.
சரி பண்ணிக்கணும் இல்ல அந்த தண்டனை கூட ஒரு வருஷம் தாண்டி இருந்துன்னா பதவியே கேன்சல் ஆயிருமே, கஷ்டப்பட்டு உழைச்சது வீணா போயிருமே.
ஆமா, அதாவது சாலை மறியலுக்கு இப்படி ஒரு தண்டனை 11 வருஷம் கழிச்சு கிடைச்சிருக்கிறது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது.
உண்மையாவே அந்த நீதித்துறையை பாராட்டி ஆகணும். இப்பெல்லாம் நீதித்துறையை பாராட்டும் போது அந்த நீதித்துறையை பாராட்டணும் அப்படின்னு சொல்றதுதான் உகந்ததா இருக்கும். நன்றி, நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டீங்க. மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.
நேயர்களே, அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.